நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொற்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆண்டவர் கொடுத்த இந்த வாழ்க்கையில் பொல்லாரின் சொல்படியும் தீய வழியில் நடத்துகின்றவர்களோடு சேர்ந்து வாழாமலும், அல்லது நாமே பிறரை தீமைக்கும் பாவத்திற்கும் விழ காரணமாக இருந்து காற்றடித்து செல்லும் பதரை போல பொல்லாத வாழ்க்கை வாழாமல் தேவனுடைய வசனத்தை நாள்தோறும் வாசிப்போம். ஆண்டவருடைய வேதத்தை வாசிப்பதிலே மனமகிழ்ச்சி கொள்வோம். ஆண்டவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் இரவும் பகலும் சிந்திக்கும் பிள்ளைகளை நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார் என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார். நாம் தினம்தோறும் ஆண்டவருடைய வேதத்தை வாசிப்போம். நம் குடும்ப ஜபங்களில் தேவனுடைய வார்த்தையை வாசிப்போம், அதை தியானிப்போம். ஆண்டவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிப்பதிலே மகிழ்ச்சி கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வோம். ஆமேன்.